வாணியம்பாடி கச்சேரி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் ஓணம் பண்டிகை முன்னிட்டு வண்ணப்பூக்களால் அத்தப்பூ கோலமிட்டு ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கச்சேரி சாலையில் ஐயப்பன் நகரில் ஸ்ரீ ஐயப்பன் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான ஐயப்ப சுவாமி பக்தர்கள் கோவிலில் வந்து வழிபாடு நடத்தி செல்கின்றனர். இந்த கோவிலில் கார்த்திகை மாதம் முழுவதும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் அபிஷேகம் நடைபெறும். அந்த வகையில் இன்று ஓணம் பண்டிகையை முன்னிட்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அலங்காரமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அதேபோல இன்று மாலை ஸ்ரீ ஐயப்பன் பஜனையும் மற்றும் அன்னதானம் நடைபெறும். ஐயப்பன் கோவிலில் நடத்தப்பட்ட இந்த சிறப்பு பூஜையில் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news twenty four சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் வாணியம்பாடி செய்தியாளர் விக்னேஷனுடன் உங்கள் தமிழன் ரமேஷ்.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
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 சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 தாயவள் தலைவனே தீரவே வரி புலி தேடி சென்றான் மாமணி கண்டன். வன்புலிகள் கூட்டம் தனியாய் கூட்டி வந்தான். இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 கானகம் போய் திரும்பி கலியுக வரதனாய் காட்சியும் தந்தான் மாமணி கண்டன். விண்ணவர்கள் கூட்டம் தன்னையே கூட்டி வந்தான். இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.